அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் என்னவென்றால், நம்மினுடைய துஆக்கள் கேட்ட உடனேயே நிறைவேற்றி தரப்படக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ர் எப்படி நடந்தது, அந்த திக்ர் வருவதற்கான காரணம் என்ன என்னவென்றால், அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை நானும் நபி அவர்களும் இன்னும் இன்னொரு சஹாபியும் மஸ்ஜித் நபவியில் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அந்த சஹாபி ஒருவர் அல்லாஹ்விடம் இந்த ஒரு திக்ரை ஓதி துஆ கேட்டுக்கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கவனிக்கக்கூடியவர்களாக, அதை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மனிதர் துஆ கேட்ட உடனேயே நபி அவர்கள் அந்த மனிதரிடத்தில் சென்று, நீங்கள் என்ன துஆ ஓதினீர்கள், என்ன திக்ர் ஓதினீர்கள் என்று நபி அவர்களிடம் அவர் கேட்க, அதற்கு அந்த மனிதர் அந்த திக்கரையும் சொல்லி காட்டினார்கள். சொல்லி காட்டிய உடனேயே நபி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து, நீங்கள் கேட்ட துஆவை கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். நீங்கள் என்ன துஆ கேட்டீர்களோ அந்த தேவையை அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவான் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டார்கள் என்று கூறுகிறார்கள். இன்னொரு அறிவிப்பில், என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, உன்னுடைய தேவையை கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான திக்ர் என்ன, அந்த சஹாபி ஓதிய திக்ர் என்ன அப்படின்னு கேட்டா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலக்கல் ஹம்த லா இலாஹ இல்லா அன்த வஹ்தஹு லா ஷரீக லக்கல் மன்னானு பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு கையூம். இதனுடைய பொருள், ஓ இறைவா, புகழ் அனைத்தும் உனக்கே, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தனித்தவனாக இருக்கிறாய், இன்னும் நிரந்தரமாக அருட்கொடைகளை அள்ளி வணங்கக்கூடியவனாக நீ இருக்கிறாய், இன்னும் வானம் மற்றும் பூமியை எந்தவித முன்மாதிரியும் இன்றி நீ படைத்தவன், நீ கண்ணியத்திற்கும் மகத்தானத்திற்கும் உரியவன் என்று இந்த ஒரு திக்ரை அந்த சஹாபி ஓதியதாக கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து நீங்கள் ஓதிய திக்ருக்கு உங்களுக்கு பலன் நிச்சயமாக உண்டு என்று சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்களும் உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான்.
கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு திக்ரை நாம் அனைவரும் ஓதுவோம். நம் அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இன்னும் நம்ம துவா கேட்குறோம். துவா கேட்குறதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், எந்த ஒரு திக்ரும் இல்லாமல், எந்த ஒரு அமலும் இல்லாமல் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுறதுக்கு மிக விரைவாக லேட்டாகும், மிக தாமதமாகும். ஆனால் இந்த ஒரு திக்கரை ஊதி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது உடனடியாக அதற்கு நமக்கு பதில் கிடைக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.